அரசு ராயப்பேட்டை மருத்துவமனையில இன்னைக்கு நம்மளுடைய ஹீரோ விஜய் அருண் விஜய் வந்து பிளட் கொடுத்திருக்காங்க இந்த தானத்திலேயே சிறந்த தானம் ரத்த தானம் சொல்லுவோம் அந்த தானத்தை எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி அவர் ரத்தம் கொடுத்திருக்காரு அதுவும் அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு இது எல்லா ஒரு இளைஞர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு தமிழ்நாடு வந்து இந்தியா லெவல்ல வாலன்டரி பிளட் டொனேஷன் தன்னார் ரத்த கொடையாளர்களுக்கு மத்தியில முதலிடத்துக்கு வைக்கிற காரணம் இவங்கிற மாதிரி இளைஞர்கள் தான் இவரது எடுத்துக்காட்டு அதனால தான் வந்திருக்கோம் இது மாதிரி ரெகுலரா எவ்ரி ஃபோர் இயர்ஸ் குடுக்குறாங்க இதை ஆர்கனைஸ் பண்ணிருக்கிற நம்மளுடைய தினேஷ் அப்புறமா அவங்களுடைய அவங்களோட குளுர அனைவருக்கும் ரசிகர் பண்ற உறுப்பினர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி நான் சொல்லிக்கிறேன் இன்னுமே இது மாதிரி விஷயங்கள் நிறைய அவர் நல்லது பண்றாரு நிறைய பண்ணணும் நானும் எதிர்பார்க்குறேன் இவர் குடுக்கற ரத்தம் வந்து மூன்று உயிர்களை மூன்று உயிர்களை ஒரு டைம்ல காப்பாத்ததுனால என்ன பொறுத்த வரைக்கும் இவர் கடவுள் தாங்க ஹீரோ மேன் ஒரு கடவுள் தான் தேங்க் யூ ஃபார் டீஃபெண்ட் தேங்க் யூ தேங்க் எல்லாருக்கும் வணக்கம் ஒட்டி ரசிகர் மன்றம் மூலமா எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய இடத்துல இந்த ரத்த தானம் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க ஐ திங்க் வருஷ வருஷம் இத பண்ணிக்கிட்டு இருக்காங்க சோ அவங்களோட சேர்ந்து நானும் தொடர்ந்து பண்ணுவதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா இது வந்து ஒரு நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பட் இதை பார்த்து இன்னும் கொடுக்காதவங்க நிறைய பேர் கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா ஹெல்த்தியாக இருக்கவங்க யார் வேணா நம்ம பிளட்டு கொடுக்கலாம் ஏன்னா அது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் எவ்வளோ தேவைப்படுது எல்லா இடத்துலையும் நமக்கு அந்த முக்கியத்துவம் தெரியும் ஏன்னா மேம் சொன்ன மாதிரி ரத்தம் வந்து பிளாஸ்மாவா நிறைய தேவைப்படுது இப்போ நிறைய குழந்தைகளுக்கு தேவைப்படுது ஆக்சிடென்ட் கேஸா இருக்கட்டும் நிறைய டிஃபார்மிட்டி நிறைய ஆப்ரேஷன் அப்போ நமக்கு ரத்தங்கள் தேவைப்படுது ஸோ நிறைய ஹெல்த்தியாக இருக்கவங்க எல்லாரும் வந்து கொடுக்கணுன்றது தான் என்னோட கோரிக்கை இந்த நேரத்தில் அண்ட் தேங்க்ஸ் டு என்னோட ரசிகர்களுக்கு முதல் நன்றி ஏன்னா இதை தொடர்ந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் தினேஷ் அமல் அப்புறம் சதீஷ் பியரோ சதீஷ் ஆர்கனைஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் கோஆர்டினேட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் காலையில் என்னோட ஒவ்வொரு வருஷம் பிறந்தனாலும் நான் உதவுங்கிறங்கள் போயிட்டு அந்த குழந்தைகளோட சிரிப்பில் தான் நான் வந்து என்னோடய டேயை ஸ்டார்ட் பண்ணுவேன் அதுக்கப்புறம் இங்கே வந்து இது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற ஆசை ஸோ தொடர்ந்து இது தொடர்ச்சியாக பண்ண வேண்டும் என்னோட ரசிகர்கள் எல்லாரும் தொடர்ச்சியாக அதை கண்டினியூ பண்ணணும் தான் என்னோட ஆசை ஐ மிக ஹாப்பி அண்ட் எல்லாரோட வாழ்த்துக்கள் நான் இன்னும் ஃபோனு பார்க்கவே இல்ல எல்லாரும் புஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. Thank you. You sir brings me all uh, prosperity and happiness. தேங்க் யூ என்ன இல்ல இல்ல நிச்சயமா ஏன்னா ரத்தம் வந்து சுத்தமாக இருக்கணும் அதே இருக்கணும் இளைஞர்கள் பாதி வந்து இந்த போதைக்கு அடிமைப்பட்டு நிறைய பேர் இந்த மாதிரி சஃபர் பண்றாங்க அது வாலண்டியரா பண்ணுறாங்களோ இல்லையோ அது தெரியாம சில பேர் அதுல விழுந்திருக்காங்க சோ அதுலேருந்து அவங்க எல்லாரும் மீண்டு வரணும் அது மீண்டு வர்றதுக்கு பெற்றோர்களும் நம்ம நண்பர்கள் அவங்க கூட இருக்கிற நண்பர்கள் வந்து அதுக்கு வந்து பக்கபலமா இருந்து அவங்களுக்கு உறுதுணையா அவங்களை வெளியில கொண்டு வரணும் ஏன்னா நிறைய பேர் வந்து அதுக்குள்ள மூழ்கிட்டு அவங்கள எப்படி வர முடியாம வர்றதுன்னு தெரியாம இருக்கிறாங்க சோ அந்த ஒரு இதுல நம்ம எல்லாம் தான் கூட இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணி அவங்க அதுல வெளியில கொண்டு வரணும் யாரும் தப்பு பண்ணணும் பண்றது இல்ல தெரியாம பண்ற தப்பு அது வந்து அப்படியே அடிக்ட் ஆயிடுறாங்க அது பண்ணக்கூடாது இனி வரும் காலங்களில் இளைஞர்கள் எல்லாருமே வந்து அதை மனசுல வச்சுட்டு நிறைய விஷயங்கள் பெற்றோர்கள் இருக்காங்க எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்கு அப்படின்றத உணர்ந்து நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து நல்ல முறையில கொண்டு போகணும் அப்படின்றது என்னோட விஷயம் நல்லா ரொம்ப நல்லா இருக்குமா ரொம்ப க்ளீனா ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க சி நிறைய எல்லா இடத்துலையும் நிறைய விசார்ப்ஸ் நடந்துட்டு தான் இருக்கு பட் அதெல்லாம் மீறி இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க ஒவ்வொரு டாக்டர்ஸும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் ஏன்னா ஒரு எமர்ஜென்சின்னா என்ன டைம் இருந்தாலும் ஏன்னா என்னோட குடும்பத்துல நாலு டாக்டர் இருக்காங்க அக்கா மாமா எல்லாருமே டாக்டர்ஸ் அம்ம பசங்க டாக்டர்ஸ் ஸோ எனக்கு தெரியும் அது எவ்வளவு முக்கியமான ஒரு என்ன நம்ம நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது நம்ம உடல் ரீதியாக ஏதாவதுன்னா நம்ம ஒன்று ஆண்டவனுக்கு ஆண்டவன் மலை பாரம் பாரத்துல போட்டுவோம் இரண்டு டாக்டர் ஸோ கடவுள் வந்து டாக்டர் தான் நம்ம அடுத்த கடவுளா நம்ம எல்லாருமே பார்க்கறோம் ஸோ அவங்கள நம்ம எல்லாரும் ரெஸ்பெக்ட் பண்ணி அந்த ஒரு தொழிலுக்கு எல்லாரும் மரியாதை கொடுத்து அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுவோம் அப்படின்றது வணக்கம் நன்றி பத்ரா அன்னைக்கு எல்லாம் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்தான் கொடுப்பாங்க நீங்க அரசன் ஆத்வி கொடுக்குறீங்க அது எதுக்காக அரசன் ரெண்டாவது ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய படம் வணக்கம் ரொம்ப நாளா எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க ரெண்டாவது இல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏன்னா இங்க வந்து நான் நிறைய ஏன்னா எல்லாருமே இங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம பண்றதுல இன்னும் நிறைய பேர் இங்க வந்து வருவாங்க அப்படின்ற ஒரு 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 எதிர்பார்ப்புல தான் பண்றேன் அண்ட் பிளஸ் இவங்க எல்லாருமே அவ்வளோ அழகா நடத்திக்கிட்டு இருக்காங்க நல்லா அவ்வளோ கிளீனா ஒரு விஷயம் இருக்கு இது என்னோட நாலாவது வருஷம் தொடர்ச்சியா நான் இங்கே வந்து பண்றது அண்ட் இங்கே வரும்போது இந்த ஆயமாலாம் பாக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷம் அண்ட் எல்லாரும் அதை வந்து நம்ம திங்க் இன்னும் மென்மேலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இன்னும் அதை வந்து கவனம் செலுத்தி இன்னும் பிரைவேட் பேஷண்ட்ஸை கொண்டு வரணும் அப்படின்றது ஆசை எனக்கு அமெரிக்கா இல்லை அப்ராட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஏன்னா ப்ரைவேட் இதுவே கிடையாது எல்லாமே கவர்மெண்ட் ஏர்டெடு தான் ஸோ அந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் அந்த ஒரு தரத்துக்கு நம்ம நல்லா கொண்டு வரணும் அப்படின்றது என்னோட ஆசை ஸோ ரியலி ஹாப்பி தட் இங்கே வந்து நான் பண்றதுல அப்புறம் ரெண்டாவது வனங்கான் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க என்னோட என்னோட பர்த்டே அப்போ அதுவும் வனங்கான் வந்து பொங்கல் வரதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு பெரிய கிஃப்டா இதை நான் நினைக்கிறேன் மனந்தான் நிச்சயமாக என்னோட கெரியரில் ஒரு மிக முக்கியமான படமா அமையும் அப்படின்னு சொந்த எனக்கு ஸோ தேங்க்ஸ் டு பாலா சார் நிச்சயமாக அது வந்து ஒரு நடிகனா என்னை வேற ஒரு பரிமாற்றத்தை காட்டும் அப்படின்னு இருக்கேன் கன்ஃபார்மா இது வந்து ரசிகர்களுக்கு ஒரு ஒரு சிறந்த பட படமா இருக்கும் அப்படின்னு

அந்த ஃப்ரேம்குள்ளே அது இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதை நம்ம கொடுத்துட்டோம்னா அது கஷ்டமே இருக்கு ஸோ எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பாலாசர் படத்தில் ஒர்க் பண்ணது இந்த படம் பார்க்கும்போது நிறைய இது எப்படி பண்ணாங்க அப்படின்னு வியப்பு விற்கத்தக்க சில விஷயங்கள் இருக்குது பட் அதெல்லாம் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பண்ணேன் ஸோ எனக்கு அது கஷ்டமாகவே தெரியல அண்ட் தேங்க்ஸ் டு பாலாசர் ஒரு ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோரும் தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே வந்து அப்படி ஒரு ஒரு இயக்குநர் நம்ம நம்ம தமிழ்நாட்டிலேயும் இருக்கார் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்

ஒரு நிமிஷம் கொடுத்து ஒரு விஷயத்தை வந்து இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேக்கணும் அப்படின்னு வரோம் சோ கண்டிப்பா இது நம்ம ஒரு சினிமா விஷயத்தை நான் பேசுறேன் வேற ஏதாவது நம்ம பயனுள்ள விஷயமா பேசலாம் வணங்கான்னு தான் ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறம் இல்ல எனக்கு மிஷினும் லாஸ்ட் டைம் பொங்கல் மிஷினும் பொங்கல் ரிலீஸ் தான் நல்ல வரவேற்பு கிடைச்சது பட் இது வந்த தடவை வந்து வேற ஒரு ஒரு கதையோட வரும் ஆடியன்ஸ் நிச்சயமா இது வந்து ஒரு மிக ரொம்ப நெருக்கமான ஒரு படமா ஆடியன்ஸுக்கும் அது போய் சேரும் அப்படின்றது நம்பிக்கை இருக்கு இந்த படம் இப்போதான் பார்த்தேன் ரெண்டாம் மணி தான் பார்த்தேன் அந்த இப்ப இல்ல வணங்காண்டா மாடல் சோ அவர் உச்சங்க அது உச்சம் அவருக்கு யாரும் போட்டி கிடையாது ப்ளஸ் அவரோட ரசிகர்கள் எல்லாரும் என்ன வந்து அவ்வளவு நேசிச்சுட்டு இருக்காங்க ஸோ நிச்சயமா அது போட்டியோ எதோ கிடையாது இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஆஹ் சோ அது நாளடைவில் அது என்னன்னு தெரியும் எங்களுக்கும் ஒரு சின்ன

பல படங்களோட போஸ்டர் போடுவாங்க இந்த படம் நடிக்க என்ன படம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா நீங்க நடிச்சு முடிச்ச படம் மட்டும்தான் வந்துட்டு போயிடுது ஆமா அதுதானேமா மக்களுக்கு என்ன அப்டேட் தேவையோ அது போதும் எல்லாத்தையும் கன்ஃப்யூஸ் பண்ண கூடாது எல்லாருக்கும் தேங்க் யூ ஸோ மச்மா